குடும்ப வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. பெண்கள் மீதான பாலியல் சம்பவங்களும் பெருகி வருகிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையிலும் இருக்கு. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கள்ளக்காதல் விவகாரத்தினால் ஏற்படும் விவாகரத்துக்கள், வன்முறைகள் தமிழகத்தில் பெருகி வருகின்றன. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கள்ளக்காதலுக்காக ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பேதமின்றி உயிர்களும் காவு வாங்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நீலகிரியில் கள்ளக்காதலியையே கொலை செய்த சம்பவம் ஒன்று பெரும் சர்ச்சையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதி காசிம் வயல், இங்கு வசித்து வரும் ஜெனிஃபர் கிளாடிஸ், இவருக்கு முப்பத்தி ஐந்து வயதாகுது. திருமணமும் ஆகியிருக்கு. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை பிரிந்து தனியாகவும் வசித்து வருகிறார். இதே பகுதியில் குடியிருந்தவர் வசித்து வந்தவர் அலி, இவருக்கு முப்பத்தி எட்டு வயதாகுது. அலி ஒரு மீன் வியாபாரி ஆவார். திருமணமாகி மனைவி குழந்தைகளும் இருக்காங்க. இந்த நிலையில் அலிக்கும் ஜெனிஃபர் கிளாடிஸுக்கும் இடையே அறிமுகமும் ஏற்பட்டிருக்கு. இந்த நட்பு பார்த்தீங்கன்னா நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. இதனால் அடிக்கடி ஜெனிஃபர் வீட்டுக்கு அலி சென்று வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் கல்யாண பேச்சையும் எடுத்திருக்காங்க. ஜெனிஃபர் அலி திருமணமாகி குழந்தைகளும் இருக்காங்க என்று தெரிந்தும் தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கிளாடிஸ் அடிக்கடி அலியுடன் வற்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அலி நேற்றிரவு ஜெனிஃபர் வீட்டுக்கும் சென்றிருக்காரு. ஆனால் அலி அப்போது போதையிலும் போயிருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே கல்யாண பேச்சையும் ஆரம்பிச்சிருக்காங்க ஜெனிஃபர். இதனால் ரெண்டு பேருக்கும் இடையே கடும் தகராறும் ஏற்பட்டிருக்குது. வழக்கத்துக்கு மாறாக நேற்றைய தினம் திருமணத்திற்கு கட்டாயம் ரொம்ப படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே போதையில் இருந்த அலி இதனால் ஆத்திரமடைந்து ஜெனிஃபரை கத்தியால் வெட்டியிருக்காரு. கழுத்து மற்றும் சில முக்கியமான இடங்களில் வெட்டியதுனால சம்பவ இடத்திலே வெள்ளத்தில் சுருண்டு விழுந்து உயிரிழந்திருக்காரு. ஜெனிஃபரின் சடலத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்த அலி கத்தியுடன் கூடலூர் போலீஸ் ஸ்டேஷன்ல சரணடைஞ்சிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் அலியை கைது செய்து பிறகு ஜெனிஃபரின் வீட்டிற்கு வந்து அவரது சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டத்திற்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. ஜெனிஃபர் கிளாடிஸ் அதே பகுதியில் செயல்பட்டு வரும் ஒரு தனியார் பெட்ரோல் பங்கில் ஊழியராகவும் பணியாற்றி வந்திருக்காரு. கணவரை பிரிந்த இவருக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு குழந்தைகளும் இருக்காங்க. அதே போல் அலியும் மனைவியை சமீப காலமாக பிரிந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனால் குழந்தைகளும் இருக்காங்க, பட் பிரிஞ்சு இருக்காங்க. அலிக்கு சொந்தமான கட்டிடத்துல தான் ஜெனிஃபரும் வாடகை குடியிருந்து வந்திருக்காங்க. இந்த வகையில் அலியும் ஜெனிஃபரும் கடந்த ஒரு வருடமாகவே இரண்டு பேரும் நெருங்கியும் பழகி வந்திருக்காங்க. இருவருமே துணை இல்லாததால திருமணம் செய்து கொள்ளலாம் என்று ஜெனிஃபர் கூறியதாக அதற்கு மறுப்பு தெரிவித்த அலி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அவரை கொலை பண்ணியிருக்காரு. ஸோ இது எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தவறான பழக்கத்தினால தான் இந்த பிரச்சனையே நடந்திருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.